அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அம்மாவுடைய ரெசிபி தான் கத்திரிக்காய் உப்பேரி. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு நான் வந்துட்டு ஒரு 4லேருந்து 5 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கூடவே வந்து சின்னதாக 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதாவது கத்திரிக்காயுடைய அளவு அதிகமாக இருக்கணும், உருளைக்கிழங்கு வந்து கம்மியாக இருக்கணும், அவ்வளோதான். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரே மாதிரி சைஸில் வந்து நான் கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க இப்போ இதை நம்ம ஸ்ட்ரைட்டாகவே வந்துட்டு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேனில் வந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளை உள்ளே சேர்த்திடலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். கூடவே வந்து தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டம்ளர்லேருந்து ஒரு 1/2 டம்ளருக்கு இடையில மட்டும் தண்ணி சேர்த்துனிங்கன்னா போதும். அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இப்போ நம்ம வச்சிடலாம். இப்போ வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஒரு கொதி வர ஆரம்பிச்ச உடனே ஹை ஃப்ளேம்லேருந்து அப்படியே மீடியம் ஃப்ளேமுக்கு லோ பண்ணிவிடுங்க. லோ பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு அடிக்கடி ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு ஓப்பன் பண்ணி கிளறி விடுங்க. உங்களுக்கு ஒரு 4-5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் நல்லாவே வெந்து வந்துடும். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கும் ரொம்ப வேகவும் கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வெந்து வரணும். அதாவது உடஞ்சி வெந்திருக்கக்கூடாது, கரெக்டாக சாஃப்டாக வெந்திருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் பிடிக்காதவங்க நார்மல் குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டி பெரட்டி விட்டுருங்க. இப்போ கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்து வந்திருக்கும். கத்திரிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பையெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாவே கரைக்கக்கூடியது. இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவன தேங்காய் உள்ளே சேர்த்திடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. அவ்வளவுதாங்க, நம்மளுடைய சூப்பரான கத்திரிக்காய் உப்பேரி நல்லா கம கமன்னு வாசனையோடு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த ரெசிபி செஞ்சிடலாம். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அம்மா வந்து அடிக்கடி இந்த ரெசிபி செய்வாங்க. பட் இப்போ நம்ம செய்கிறதெல்லாம் வந்து கத்திரிக்காயில் ஆயில் போட்டு ஃப்ரை பண்ணி அந்த மாதிரி தான் வந்து நம்ம செய்கிறோம். இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செய்யாதவங்க கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லா variety rice, sambar rice and தயிர் சாப்பாடு கூட நல்லாவே மேட்ச் ஆகும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் Aaha World இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு ஈஸியான அண்ட் டேஸ்டான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.